இப்போ பலனை பற்றி சொல்கிறார். பலன்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் போய் எம்பெருமானுடைய திருவடியிலே கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கணும். அங்கே போய் எம்பெருமானை நித்தியம் சேவிச்சுன்னு இருக்கணும். எம்பெருமானை இடைவிடாமல் அனுபவிச்சுன்னு இருக்கணும். எம்பெருமானுக்கு ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டு இருக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா? அது இல்லையா? பின்ன என்னன்னு கேட்டால், திருவேங்கடமலையிலே எம்பெருமானை சேவிச்சுன்னு இருக்கணும், இதுதான் பலன் சரணாகதி பண்ணதுக்கு. ஏன்னு கேட்டால், நித்தியசூரிகள் கூட திருவேங்கடமலையில் வந்து கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார்கள். வானவர் வானவர் கோனுடும் சிந்து பூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமிழ் புகழ் காரில் அண்ணலேன்னு நம்மாழ்வார் சாதிக்கிறார். நித்தியசூரிகள்லாம் தங்கள் நாயகர்களோடு வந்திருக்கிறார்கள் எல்லாருமே. திருவேங்கடமுடையானுக்கு உகந்து வந்து ஸ்ரீவைகுண்ட லோகத்தை விட்டுட்டு எம்பெருமான் திருவேங்கடமலைக்கு வந்த போது நித்தியசூரிகள் கூட ஸ்ரீவைகுண்ட லோகத்தை விட்டுட்டு திருவேங்கடமலைக்கு வந்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுறதை பரமபோக்கியமாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கச்ச சுவாமி தேசிகனுடைய எண்ணம் என்ன கேட்டால், சரணாகதி பண்ணி எனக்கு பலன் என்னன்னு கேட்டால், ஸ்ரீவைகுண்ட லோகத்தில் கைங்கரியம் இல்லை, திருவேங்கடமலையில் இருந்து கைங்கரியம் பண்ணணும். என்ன கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், என்ன கைங்கரியம் பண்ணணுங்கிறது முக்கியம் இல்லை, திருவேங்கடமலையிலே நான் இருந்துன்னு இருக்கணும், அதுவே போதும் எனக்கு. நான் இருந்துன்னு உன்னை பார்த்துன்னு இருப்பேன், அதுவே போதும் எனக்கு, வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு. வேறு பெரிய பெரிய ஸ்தானங்கள்லாம் ஏதாவது கொடுத்தா வேண்டாமானா எதுவுமே வேண்டாம். பிராஜாபத்திய பிரபிருதி விபவம். பிராஜாபத்தியம் இருக்கும் இல்லையோ, சத்தியலோகத்தில் பிரம்மாஸ்தானம், அதான் பிராஜாபத்தியம் பேர். அந்த விபவம் கூட பரியாய துக்கம், எல்லாம் துக்கம்தான். கடைசியில் ஒரு காலத்தில் துக்கத்தில் போய் முடிகிறது எல்லாமே. துக்கம் அப்படின்னாலும் பிராஜாபத்தினாலும் ஒன்று தான். துக்கம் அப்படின்னாலும் அப்புறம் வந்து வேறு பெரிய தேவாதி தேவனா, அதாவது துக்கம் அப்படின்னாலும் தேவர்களுக்குள்ளே இந்திர பதவியில் இருக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா அவளுக்கெல்லாம் ஆபத்து இல்லையாண்ணா, எல்லாருக்கும் ஆபத்து இருந்திருக்கு, எல்லாரும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கா. அதனால் இந்த பூலோகத்தில் பெரிய ராஜாவாக இருக்கலாமேன்னா அதை காட்டிலும் துக்கம் எதுவுமே கிடையாது, வேண்டவே வேண்டாம். அதை காட்டிலும் குடிசையில் கிடைச்ச சாட்டு இருக்கலாம் அப்படின்னு தோணுமா. பிராஜாபத்திய பிரபிருதி விபவம் பிரேக்ஷ பரியாய துக்கம். அதனால் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதையெல்லாம் பார்த்துட்டு பிரேக்ஷனா நன்னா பார்த்துட்டு ஜன்ம ஆகாங்ஷன், ஜன்மம் வேணும்னு ஆசைப்படுறான். விஷகிரிவனே, திருவேங்கடமலையில் எனக்கு ஒரு பிறப்பு வேணுமா, ஸ்ரீவைகுண்ட லோகம் வேண்டாம், திருவேங்கடமலையில் ஒரு பிறப்பு வேணும். ஜக்முஷாம் தஸ்துஷாம் வா, ஒன்றும் கால்நடையாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை ஒன்றும் இல்லாமல் ஸ்தாவரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை படியாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை கல்லாக இருந்தால் கூட பரவாயில்ல, திருவேங்கடமலையில் இருக்கணும், எனக்கு இருந்தால் போதும், அப்படி ஒரு ஜென்மம் எனக்கு கொடு அப்படின்னு பிரார்த்திக்கிறாளாம். கதிச்சன விபோ தொற்பரிஷ்வங்கதன்யை, கதிச்சன சில பேர், சில மகாபாகியசாலிகள், ஸ்ரீவைகுண்ட லோகத்தை கூட ரெண்டாம் பட்சமாக தள்ளுகிறவர்கள். தொற்பரிஷ், அங்கே திருவேங்கடமலையில் என்ன பண்ண போகிறேன், நீ போய் இப்படி ஸ்தாவரமாக இருந்து என்ன பண்ண போகிறேன்னா, நான் என்ன பண்ணுறதுங்கிறது இருக்கட்டும், எம்பெருமானுடைய தயா கட்டாட்சம் என் மேல் வரும் இல்லையா, அது போதும் எனக்கு. தொற்பரிஷ்வங்கதன்யை, தயானுடைய பரிஷ்வங்கம் கலந்திருக்கான் எதில், கட்டாட்சத்தில். இந்த ரெண்டும் ஒரு செட்டு.
தயா அப்படிங்கிற குணமும் திருவேங்கடமுடையானுடைய கட்டாட்சமும் ரெண்டும் ஒரு செட்டு. இந்த தயாயோடு சேர்ந்து திருவேங்கடமுடையானுடைய கட்டாட்சம் வரும்போது அதான் கருணா கடாட்சம் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அந்த கருணா கடாட்சம் தான் திருவேங்கடமுடையான் பண்ணுறதுக்கு காத்துன்னு இருக்கான். அந்த கருணா கடாட்சத்தை பெற்றுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டால் திருவேங்கடமலையில் இருக்கணும். ஆச்சரியமாக நமக்கு குலசேகர ஆழ்வார் பாசுரம் ஞாபகம் வரும். இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா, ஏன்னா அதே எண்ணத்தில் தான் சுவாமி தேசிகன் சாதிச்சிருக்காருங்க. குலசேகர ஆழ்வார் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டான்னா, எனக்கு எந்த செல்வமும் வேண்டாம், கம்பமதயானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன், செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. ராஜாவா இருந்தவர் குலசேகர ஆழ்வார், சேர தேசத்து ராஜாவா இருந்தவர். எனக்கு இந்த ராஜ்யமெல்லாம் எதுவுமே வேண்டவே வேண்டாங்கிறார் அவர்.